ஆச்சி என்ன பண்றீங்க?
கீரை ஆயிரேன்.
என்ன கீரை?
அரைக்கிறடி.
அரைக்கீரையா?
ம்
கீரைலாம் அரை அரையா இருக்குமாங்க ஆச்சி?
வச்சேன்னு வச்சுக்க அரை. அப்ப அந்த அரையா அரையா இருக்கிறது தெரியும். அரைக்கீரை தெரியாது உனக்கு? கடைஞ்சி அப்படியே புளி போட்டு கடைஞ்சி அப்படியே அமிர்தமா இருக்கும் அரைக்கீரை. அரைக்கீரை சா கடைஞ்சா அண்ணாமலையாரும் சாப்பிடுவாங்களாம். இப்போ பழமொழி சொல்லுவாங்கடி அரைங்க வருமா, அது எனக்கு தெரியல.
ம்.
ஏன் அரைக்கிறேன், அரை அரையா இருக்கும். அரைஞ்சு பார்த்தா தெரியும்.
அச்சி சரி, நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கவா? அச்சி என்னமோ அண்ணாமலையார் பத்தி ஒண்ணு சொன்னீங்களே, சொல்லுங்க.
அடி ஏதோ சொல்லுவாங்கடியா, அரைக்கீரையை போட்டு புளி போட்டு கடைஞ்சி வச்சா அண்ணாமலையார் தித்திக்கும்னு சொல்லுவாங்க. அது என்னமோ எனக்கும் தெரியல. அரை குறையமா கேட்டு வந்து உன்கிட்ட சொல்றேன்டி.
ஏங்க அச்சி அரையும் குறையுமா கேட்டு வந்து சொல்றீங்க?
ஏதோ நீ வந்து என்னைய போட்டு பாடாப்படுத்துற.
ம். அச்சி பா பாத்தீங்களா, இதுலயும் அரைன்னு ஒரு வார்த்தை வருது.
என்ன அரையன்னு வருது? கீரை பிச்சு பிச்சு கீழே ஆண்டி போடுற.
அச்சி
முப்பது ரூபாய்க்கு கீரை வாங்கியிருக்கேன், அரையும் கீரையும் போடுறிய. இந்த முறை எதுக்கு வச்சிருக்கேன்? ஆஞ்சி உர தாண்டி வச்சிருக்கேன்.
சரி, டென்ஷன் ஆகாதீங்க, நான் உங்கள்ட்ட இன்னொன்னு கேக்குறேன், சொல்றீங்களா?
என்னத்த சொல்ல சொல்ற?
ஆஹ் இ- கோவப்படாதீங்க அச்சி. சப்ஸ்கிரைப் ஒரு தடவை.
இதே தான் இவளுக்கு பொழப்பு இல்லடி. எப்பா பாரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைட்டு பண்ணுங்க, கமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் நான் ஏதோ சொல்ல தெரியாம தான் சொல்லிக்கிட்டு தாண்டி இருக்கேன். ஏண்டி என்னைய போட்டு குழப்புற துயரத்தை கொடுக்குறீங்க?
அச்சி ஒழுங்கா சொல்லணும் இல்லைங்க அச்சி.
நான் பள்ளிக்கூடத்துக்கு போல, அது சரியா சொல்ல தெரியல.
ஆமா
என்ன தெ தெரிஞ்சா நான் சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைட் பண்ணுங்க, கமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீ சொல்லி கொடுத்தா தான் நான் சொல்கிறேன்.
அச்சி
அப்புறம் என்ன பண்ணுறது?
அச்சி சப்ஸ்கிரைப் தான் உங்களுக்கு சொல்ல தெரியல, நான் ஒத்துக்கிறேன். அது என்ன ஆச்சு எல்லாரும் லைட்டு போட சொல்றீங்க? எல்லாரும் பார்த்தா சிரிப்பாங்க அச்சி.
அடியே நீ தான் சொன்ன சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைட் பண்ணுங்க, கமாண்ட் பண்ணுங்கன்னு. அதான் நான் சொன்னேன்.
அச்சி அது லைக்குங்க அச்சி, லைட் இல்ல.
இந்த ரெடியே என்னைய போட்டு படுத்துன்னு வச்சுக்க, இன்னொரு அறை விட்டுருவேன் கணத்துல. ஆமாம் சொல்லிட்டேன், போட்டு குழப்பாதீங்கடி என்னைய.
அச்சி டென்ஷன் ஆகாதீங்க
நான் நீ சொன்னா தான் நீ சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், லைட் பண்ணுங்கன்னு சொல்லு. நீ தான் சொன்ன. எனக்கு சொல்ல வா வர வரலையே.
அச்சி. அப்புறம் நீங்க சப்ஸ்கிரைப்னு சொன்னா எத்தனை அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க அச்சி.
என்னைய புரிஞ்சுக்கிடுவாங்க, என்னைய தெரியும். ஆ ஆட்சிக்கு ஆட்சிக்கு இப்படி தான் பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து ஆட்சியை தெரியும்.
ம்.
அதனால அவங்க எனக்கு போடுறத போட்டுருவாங்கடியே.
ம்ஹும்.
ஆமாம், மக்கள் போட்டுருவாங்க எனக்கு. நீ.
சரி சரி, டென்ஷன் ஆகாம கீரையை ஆஞ்சு வைங்க. எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆக வேண்டியது. கீரையை கடைஞ்சி அண்ணாமலையாருக்கு கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு கொடுத்தாலும் சரி, ருசியா இருந்தா போதும்.